தற்போது நம்ம மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெறுகின்ற மேலப்பாளையம் ரெட்டியார்பட்டி ரோடு NSK மஹாலில் உள்ளோம். இங்கே மாநகராட்சி வார்டுகளான 47, 48, 49, 50 வார்டுகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டம் சேவைகள் தொடர்பான முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற காட்சி பாருங்கள். பெருந்திரளான மக்கள் கூட்டம் இங்கே இந்த முகாமை பயன்படுத்துவதற்கு வந்திருக்காங்க. பெருந்திரளாக வந்திருக்காங்க. சிறப்பான சேவைகளும் நேற்று செய்திருந்ததாக மாநகராட்சி தரப்பில் சொன்னாங்க. அப்படி இருந்தும் மக்கள் வந்து மனு எழுதுறதுக்கு தான் முக்கியமாக அல்லாடுறாங்க. மக்கள் வந்து அரை மணி நேரம் காத்திருந்தால் தான் மனு எழுதி முடிக்க முடியும் போல் தெரியுது. இது போக மனு எழுதி முடித்தவங்க டோக்கனுக்கு வாசலில் மக்கள் நிற்கிறாங்க. அங்கே தான் டோக்கன் போடணும். அங்கேயும் அதே நெருக்கடி தான் உள்ளது. இது போக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அந்த பக்கம் பிரித்து விட்ருக்காங்க. இலவச வீட்டு மனை பட்டாக்கு அந்த பக்கம் பிரித்து விட்ருக்காங்க. ஆமாம், அதுக்கு தான் பெரும்பாலான கூட்டம் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கலன்னு சொல்லி தான் வந்திருக்காங்க மக்கள். தற்போது நம்மள்கிட்ட வந்து நண்பர் ஷேக் இருக்கார். அவரும் இந்த ஆமாம், இப்போ அந்த முகாமில் வரவங்க அதிகாரிகள், அலுவலர்கள் ஆகியோருக்கு குடிநீர் சப்ளை செய்வதற்காக வந்திருக்காரு.
தண்ணி சப்ளைக்கு வந்திருக்கேன். தண்ணி வந்து
நன்றி. இலவச மனை பட்டாக்கும் மகளிர் உரிமைக்கும் அவங்க பிரித்து விட்ருக்காங்க. இப்போ எத்தனை டோக்கன் ஓடி இருக்குன்னு நம்ம இப்போ அங்கே கேட்குவோம் வாங்க. மாமன்ற உறுப்பினர் நமது சகோதரர் அலிசேக் மன்சூர் அவர்கள் களத்தில் உள்ளார். அவரிடம் இந்த முகாமை பற்றிய சிறு வார்த்தைகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம்.
எத்தனை டோக்கன் ஓடி இருக்கு இந்த முகாமில்? பொதுமக்கள் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க?
இது வரைக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபரு, அதுபோல் நம்ம ஆதாரு பேர் திருத்தம், இது மாதிரி விஷயங்களுக்கு ஒரு 180லேருந்து 230 டோக்கன் வரைக்கும் போயிருக்கு இது வரைக்கும். அது போக இந்த மகளிர் உரிமை தொகையில் ஒரு 300 பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 300 பேர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து 300 பேருடைய ஃபார்மையும் வாங்கி தான் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோன்றதுக்கு இன்னும் அது பரதாக கரெக்டான நீங்கள் இங்கே தான் கொடுத்துருக்கீங்கன்றதுக்கு இன்னும் அந்த மனுக்குண்டான ரிசிப்ட் கொடுக்கல. அந்த ரிசிப்ட்டுக்கு 3 மணிக்கு மேலே உங்களை ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கொடுப்பேன்றதை உறுதியாக கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
தையல் மிஷினு, இலவச தையல் மிஷினு, இலவச மனைப்பட்டா, அதுக்கப்புறம் வந்து மின் வாரியத்தில் வந்து பெயர் மாற்றம், பட்டா மாற்றம், இதெல்லாம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குது?
இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க இந்த முகாமில். ஆனால் நம்மளுடைய மக்கள் வந்து அதனுடைய விழிப்புணர்வு கரெக்டாக தெரியாமல் வந்து இந்த கூட்டத்தில் வந்து நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை அவங்க சொல்லி அனுப்புகிறவங்களாவது சொல்லி அனுப்பணும். ஏம்மா தீர்வு உங்கள் பேரில் இருந்தால் தான் இந்த தீர்வை மின் பேரை மாற்ற முடியும் அப்படின்றத தெளிவாக சொல்லி விடணும். அந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை கரெக்டாக பதிமாறம் பண்ணாமல் இங்கே வந்து இவ்வளோ கூட்டம் இங்கே குமிஞ்சு நிற்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய விஷயம். அங்கே வெளியே இருந்து சொல்லி விட்றவங்க கரெக்டான விஷயத்த கரெக்டாக சொல்லி விட்டாங்கன்னா இங்கே வந்து அவங்களும் அலையாமல் கொள்ளாமல் ஈஸியாக பார்த்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சிரமம் இல்லாமல் மக்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்குறத கரெக்டான ஒரு முறையாக சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. இந்த மாதிரி மக்கள் அரசு சேவைகளுக்கு தனித்தனி அலுவலகங்கள் செல்ல அலையாமல் ஒரே இடத்துல இந்த மக்கள் பணிகளை கொண்டு வந்த தமிழக அரசுக்கும் இது பேருதவி செய்து கொண்டிருக்கும் நமது மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் இந்த நல்ல தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். நன்றி.
இந்த முகாமில் மின்சார வாரியத்திற்கு பெயர் மாற்றத்துக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு பணியாணை உடனடியாக ஒப்புதல் ஆணை வழங்கப்படுகிறது. நம்மளுடைய AE1 and AE2 ஆகிய அதிகாரிகள் தற்போது நம்முடன் உள்ளனர். சார், இது வரைக்கும் நம்ம மின்வாரியத்துறை சார்பாட்டு எத்தனை கோரிக்கைகள் வந்திருக்கு பொதுமக்கள்?
15 கோரிக்கைகள் பெறப்பட்டதுள்ளது. 15 கோரிக்கைகளில் 2 கோரிக்கைகள் முழுவதுமாக விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்து அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்கப்பட்டு 2 பேருக்கு
உடனடியாக
உடனடியாக வழங்கப்பட்டுள்ளது. பெயர் மாற்ற ஆணை வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது.
ஒப்புதல் ஆணை
இது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு சிறப்பான சேவையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை செஞ்சு கொடுத்தது வந்து மக்களுக்கு சிறப்பாக பயன்பட்டுருக்கு. இது மேலும் மேலும் இதை கொஞ்சம் விரிவுபடுத்தி இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணுற மாதிரி மக்களுக்கு சிரமத்தை போக்குற வகையில் செய்யணும். இதுவே நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் இதுக்கு பண்ணுற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் மின்வாரிய அதிகாரிகள் அவர்களுக்கும் மின்வாரிய ஊழியர் அவர்களுக்கும் இந்த நல்ல தருணத்தில் நன்றினை தெரிவிக்கிறோம். தற்போது மின்வாரியத்துறை பெயர் மாற்ற கோரிக்கைக்கு உடனடியாக ஒப்புதல் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஒப்புதல் ஆணை பெற்றுள்ள நம்ம சகோதரர், உங்கள் பேர்?
முகமது இப்ராஹிம்.
முகமது இப்ராஹிம். இப்போ நீங்கள் என்ன கோரிக்கைக்காண்டி கொடுத்தீங்க?
அதாவது எங்கள் வீட்டில் வந்து இபி லைன் வந்து வேற ஒரு ஆள் பேரில் இருந்துச்சு, பேர் பூமிநாதன். அதை வந்து என்னோடய பேருக்கு முகமது இப்ராஹிங்கிற பேருக்கு மாற்றுறதுக்காண்டி வந்தேன். நல்லபடியாக மாற்றி கொடுத்தாங்க. அதாவது எல்லா வேலையும் இங்கே வந்து கரெக்டாக செய்கிறாங்க. மக்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களோட வேலை வந்து சீக்கிரமாக முடியறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்.
இப்போ நீங்கள் இந்த மின்துறையில் பெயர் மாற்றம் இதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவழிச்சிங்க?
அதாவது உள்ளே கொடுத்த அமௌண்ட்டுனா 726 ரூபா கொடுத்துருக்கு. நம்ம வெளியில் கொடுக்கணும் இதோட அமௌண்ட் அதிகமாகும். இங்கே வந்து உள்ளே வந்து அந்த பேமெண்ட் என்ன உண்டோ அதை மட்டும் தான் வாங்கினேன், எக்ஸ்ட்ராவாக எதுவும் வாங்கலை.
அடிப்படை கட்டணம் மட்டும் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், அடிப்படை கட்டணம் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. 726 ரூபா வாங்கியிருக்காங்க.
ஆ சரி, ஓகே. நீங்கள் கோரிக்கை மனு இதெல்லாம் எல்லாமே நீங்கள் எழுதுனீங்களா இல்லை அதிக ஊழியர்களே எழுதி தந்தாங்களா?
இல்லை, இங்கே உள்ள ஊழியர்கள் தான் எழுதி தந்தாங்க. நமக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. நம்ம என்ன என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கோமோ அந்த கோரிக்கையை வந்து அவங்கள்ட்ட சொன்னால் அதன் பிரகாரம் அவங்க எழுதி தராங்க. எந்தெந்த இடத்துக்கு போகணுங்கிறதையும் கரெக்டாக சொல்கிறாங்க. முறையாட்டு சொன்னதுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம வந்து கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு போனதில் நல்லபடியாட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இது வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் மக்கள் பொறுமையாக இருந்தால் எல்லாத்துக்குமே முடியும். அது வந்து மக்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண கேட்டுக்கிறேன்.
சரி, ஓகே. இந்த திட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல திட்டம் தான். மக்களுக்கு வந்து பயன் பெறக்கூடிய ஒரு திட்டம். மக்கள் வந்து இதை வந்து நல்லா வந்து எங்கே இந்த முகாம் நடந்தாலும் போய் கலந்துக்குங்க. உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கங்க இது மூலியமாட்டு.
நன்றி நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.